நயன்தாரா அவங்களோட லைஃப்ல, அதாவது விக்னேஷ் சிவனை மீட் பண்ணதுல இருந்து அவங்க மேரேஜ் லைஃப் அந்த ஃபைனல் அந்த ஷூட் வரைக்கும், அதாவது மேரேஜ் ஷூட் வரைக்கும் என்னென்ன இருக்கோ எல்லா ரைட்ஸும் நெட்ஃபிளிக்ஸ் கிட்ட கொடுத்துட்டாங்க. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தனுஷ் வந்துட்டு 16ஆம் தேதி ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்புறாரு. அதாவது இதோட ட்ரைலர் வரும் இல்லையா, வரும்போதே ஒரு நோட்டீஸ் அனுப்புறாரு. என்ன அனுப்புறாரு அப்படின்னா, இதுல அந்த 2015 நானும் ரவுடிதான் மூவில வந்த ஒரு 3 செகண்ட்ஸ் வீடியோ வந்து அதுல இருக்கு. அதுக்கு நயன்தாரா என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போயிட்டு தனுஷை ரொம்ப வன்மையா சாடி அவங்க ஒரு 3 பக்க அறிக்கை அதுல போடுறாங்க. 2 வருஷமா நாங்க உங்ககிட்ட என்ஓசி கேட்டுக்கிட்டே இருக்கோம், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் இதை போடுறதுக்கு. மற்ற எல்லா ப்ரொடியூசர்ஸும் கொடுத்துட்ட அப்புறமும் நீங்க அந்த விஷயத்த வந்து கொடுக்காம வச்சிருக்கீங்க. அதுல இருந்தே உங்க புத்தி என்னன்னு தெரியுது. 10 கோடி ரூபா கேட்கறது ஒரு தனுஷ் தரப்புல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, நீங்க வெறும் 3 செகண்டா அந்த இடத்துல பாக்குறீங்க, ஓகேங்களா, ஆனாலும் அந்த 3 செகண்ட்குள்ள வர ஆர்டிஸ்ட் எல்லாமே நான் ஹையர் பண்ணது, அவங்களுக்கு கொடுத்த சம்பளம் என்னாச்சு, அந்த செட்டுக்காக நான் போட்ட காசு என்னாச்சு, நயன்தாரா போட்டிருந்த காஸ்டியூம் ஹேர் ஸ்டைலிஸ்ட் என்னாச்சு, அவங்க சைன் பண்ணிட்டு தானே வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே நான் உட்பட்டு தான் வரேன்னு சைன் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க அப்படின்ற பாயிண்ட் அந்த இடத்துல அக்செப்ட் பண்ணப்பட்டது. ஜட்ஜு வந்து ஃபைனலாக சொன்ன வார்த்தை என்னன்னா, இல்லை தனுஷ் தரப்புல தான் நியாயம் இருக்கு.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
நயன்தாரா அவங்களுடைய ஆவணப்படம் நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் ஆச்சு. அந்த ரிலீஸில் வந்து நானும் ரவுடி தான் படத்தில் சில காட்சிகள் வந்து சேர்க்கப்பட்டதாக அதற்கு எதிர்த்து அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் தனுஷ் வந்து என்னுடைய உரிமை இல்லாமல் இவங்க வந்து எடுத்துட்டாங்க, இந்த காட்சியை போட்டாங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். அந்த வழக்கை வந்து ரத்து செய்யணுன்றதுக்காக இவங்க ஒரு வழக்கு வந்து தொடுத்திருந்தாங்க. நீதிமன்றமானது கிட்டத்தட்ட தனுஷ் தரப்பில் வந்து போட்டிருக்கக்கூடிய வழக்கை கொஞ்சம் நியாயமானதாகவும், இவங்க நெட்ஃப்ளிக்ஸ் வந்து இதை நீங்கள் ஆரம்ப கட்டத்திலே வந்து இதை நீங்கள் வந்து ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு போட வழக்கு வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க இல்லையா, அதை பற்றி சொல்லுங்கள்.
இது நம்ம திரும்ப போனோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நவம்பர் 18ஆம் தேதி ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் அந்த நெட்ஃப்ளிக்ஸ்ல அந்த ஒரு டாக்குமெண்ட்ரியோட ட்ரெய்லர் வந்து Nayanthara behind the fairy tale அப்படிங்கிற ஒரு இதுல வந்து வந்துச்சு. அதாவது 2015ல எடுக்கப்பட்ட நானும் ரவுடி தான் மூவில வந்து தான் இந்த விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் வந்துட்டு லவ் ஆகுது. அவங்களுக்குள்ள வந்துட்டு அதுக்கப்புறம் அதுல இருந்து ஆரம்பிக்கிற ஒரு ஜேர்னியா தான் இது பார்க்கப்படுது. ஒண்ணு. ரெண்டாவது இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க இந்த கல்யாணம் முடிஞ்சு 2 வருடங்கள் ஆகுது. ஆனதுக்கு அப்புறம் இன்னும் ஏன் நெட்ஃபிளிக்ஸ் இதை வந்து வெளியே விடாமே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு டவுட்ஸும் நம்ம எல்லாருக்குமே இங்க வந்தது ஆக்சுவலி. ஏன்னா இமீடியட்டா சூட்டோட சூடா போடும்போது இவங்களால ஏர்ன் பண்ண முடியும், அவங்க ஏர்னிங்ஸ் தான் அவங்க பார்ப்பாங்க அப்படிங்கிறது. சரி, ஏன் நெட்ஃபிளிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, நயன்தாரா அவங்களோட லைஃப்ல, அதாவது விக்னேஷ் சிவனை மீட் பண்ணதுல இருந்து அவங்க மேரேஜ் லைஃப் அந்த ஃபைனல் அந்த ஷூட் வரைக்கும், அதாவது மேரேஜ் ஷூட் வரைக்கும் என்னென்ன இருக்கோ எல்லா ரைட்ஸும் நெட்ஃபிளிக்ஸ் கிட்ட கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டு அவங்க கண்டிப்பா அதுல ஒரு பணம் பார்க்கறதுக்காக தான் அந்த விஷயத்தை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க நெட்ஃபிளிக்ஸ்ல. ஸோ which means அவங்க வந்து ஒரு பிசினஸ் மோட்டிவ்ல தான் அந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்துட்டு நமக்கு இப்போ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தனுஷ் வந்துட்டு 16ஆம் தேதி ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்புறாரு. அதாவது இதோட ட்ரைலர் வரும் இல்லையா, வரும்போதே ஒரு நோட்டீஸ் அனுப்புறாரு. என்ன அனுப்புறாரு அப்படின்னா, இதுல அந்த 2015 நானும் ரவுடிதான் மூவில வந்த ஒரு 3 செகண்ட்ஸ் வீடியோ வந்து அதுல இருக்கு. ஸோ அதை நீங்க வந்து 24 ஹவர்ஸ்க்குள்ள ரிமூவ் பண்ணணும். இல்லைன்ற பட்சத்துல நான் வந்து லீகலா ப்ரொசீடிங்ஸ் பண்ணி எனக்கு 10 crores வந்து நீங்க காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. சரி, ஓகே, இது வந்து பிரைவேட்டா அனுப்பப்பட்ட ஒரு லீகல் நோட்டீஸ். ஆனா அதுக்கு நயன்தாரா என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போயிட்டு தனுஷை ரொம்ப வன்மையா சாடி அவங்க ஒரு 3 பக்க அறிக்கை அதுல போடுறாங்க. அது எப்படின்னா ரொம்ப சர்க்காஸ்டிக்கா ஆரம்பிக்கிறாங்க. ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற கேப்ஷன்ல அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இவர் அடிக்கடி சொல்ற வார்த்தைகள் அதுதான். போட்டு அதுக்கப்புறம் Dhanush son of Kasthuri Raja, brother of Selvaraghavan அப்படின்னு போடுறாங்க. போட்டுட்டு அவங்க உள்ள என்ன கண்டென்ட்லாம் கொடுக்குறாங்கன்னா, நீங்க வந்து பணம் படைத்தவர் அப்படிங்கிற ஒரு சர்க்காஸ்டிக் வேலை தான் வந்து அவங்க அதை சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க திரும்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரொம்ப வந்து வார்த்தைகள் வந்து ரொம்ப இதுவா போட்டிருந்தாங்க. போட்டுட்டு நீங்க வந்துட்டு அடுத்தவங்க கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுற ஒரு ஆளா நீங்க இருக்கீங்க, ஸோ அந்த மாதிரி இருக்காதீங்க, என்னோட இந்த மூவியை பார்த்தாச்சு எப்படி அடுத்தவங்க கிட்ட அன்பு செலுத்தணுன்றதை நீங்க கத்துக்கோங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, உங்களோட என்ன சொல்றது, ஒரு புத்தி வந்து எனக்கு நல்லாவே தெரியும் அந்த இடத்துல. நானும் ரவுடி தான் மூவி அவ்வளோ நல்லா வந்திருந்தோம், வெளியே வந்து நீங்க நிறைய குறைகள் தான் சொன்னீங்க அந்த இடத்துல. ஒண்ணு. மூணாவது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, 2 வருஷமா நாங்கள் உங்ககிட்ட என்ஓசி கேட்டுக்கிட்டே இருக்கோம், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் இதை போடுறதுக்கு. மற்ற எல்லா ப்ரொடியூசர்ஸும் கொடுத்துட்ட அப்புறமும் நீங்க அந்த விஷயத்த வந்து கொடுக்காம வச்சிருக்கீங்க. அதுல இருந்தே உங்க புத்தி என்னன்னு தெரியுது. புது ஆட்கள் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தா வளர விடக்கூடாது, அவங்களை தடுக்கணுன்றது தான் உங்களோட விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஜெர்மன்லயும் ஒரு வேர்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அவங்க. ஏன்னா ஒண்டர் பார் அப்படிங்கிறது ஜெர்மன் வேர்டு, ஓகே, அது வந்து ஒரு மூவி பேஸ்டு வேர்டு அப்படிங்கிறதுனால, ஒண்டர் பார் மூவில வந்த வேர்டுன்றதுனால அவங்க அதை மென்ஷன் பண்ணி ரொம்ப சர்க்காஸ்டிக்கா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. உடனே விக்னேஷ் சிவன் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா, இவர் ஸ்டேஜ்ல பேசின ஒரு வீடியோ எடுத்து, அதாவது யாரையும் கீழே மட்டை தட்டை பார்க்காதீங்க, எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், வழி விடுங்கன்னு பேசின ஒரு வீடியோ எடுத்து அவரும் டேக் பண்ணி அவங்கள ஒரு போஸ்ட் போட்டிருப்பாங்க. இந்த போஸ்ட் வந்து அதே சேம் நாள்ல S S Kumaran music director and director அவர் வந்து நயன்தாராவுக்கு ஒரு லெட்டர் போட்டிருப்பார். அதாவது ஒரு அஃபிஷியல் ஸ்டாம்ப் பேட்ல ஒன்று கொடுத்துருப்பாரு. நீங்க வந்து ப்ராப்பரா எல்லாம் இருக்க தனுஷை வந்து இவ்வளவு கேள்வி வந்து உங்களை வந்துட்டு இது பண்ணிருக்காரு, திரும்ப வந்து நீங்க அவரை கேட்குறீங்க, அவர் கேட்டுட்டாரு, அப்போ எனக்கு என்ன பதில் நீங்க சொல்ல போறீங்க? ஏன்னா எல்ஐசி அப்படிங்கிற மூவி டைட்டிலோட ரைட்ஸை நான் வாங்கி வச்சிருக்கேன். ஆனா விக்னேஷ் சிவன் அதை எப்போ எடுக்கிறாரு, ஸ்டார்ட் பண்ண போறாருன்னு தெரிஞ்சு நான் வேணாம்னு சொல்லிட்டேன். ஆனா அதையும் மீறி அதுக்கான பூஜைகள் எல்லாம் நீங்க போட்டீங்க. அப்ப சாதாரண மனிதன்னா என்னை மதிக்க மாட்டீங்க, இப்போ இவருக்கு வந்து நீங்க இவ்வளவு பப்ளிக்கா வந்துட்டு ஒரு ரிப்ளை கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்க பெருசா பேசப்பட்டது. பேசப்பட்ட அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, தனுஷ் சார் தரப்புல அவங்க கிட்ட இருந்து எந்த ரிப்ளையும் வரலன்றதுனால நவம்பர் 27ஆம் தேதி ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷன் போடப்பட்டது. இந்த மாதிரி அவங்க காப்பி ரைட் வால்யூஷன் பண்ணியிருக்காங்க, which means fair use இல்லாம, என்னோட பர்மிஷன் இல்லாம, எங்கிட்ட என்ஓசி வாங்காம இவங்க வந்து இதை அப்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் போடப்பட்டது. போடப்பட்டு அது வந்து ஓகே, கேஸ் ப்ரொசீடிங்ஸும் இனிஷியேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே டிசைட் பண்ணப்பட்டது. அதுக்கப்புறம் நயன்தாரா தரப்புல, நெட்ஃப்ளிக்ஸ் தரப்புல என்ன பண்ணாங்க அப்படின்னா, இல்லை இதை வந்துட்டு நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து இதை இது பண்ணிடணும், கேஸை இது வந்து வளர விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒரு பெட்டிஷன் போட்டாங்க. என்ன போட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி தனுஷ் வந்து இந்த மாதிரி போட்டிருக்க வழக்கை வந்து நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணுங்க, தள்ளுபடி பண்ணுங்கன்னு அவங்க போட்டிருந்தாங்க. இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, ஜட்ஜு கிட்ட வந்து சில விஷயங்கள் பேசும்போது நெட்ஃப்ளிக்ஸ் தரப்பாகட்டும் இல்லை தனுஷ் தரப்பாகட்டும் ரெண்டு பேரும் பேசும்போது என்ன சொன்னது அப்படின்னா, நெட்ஃப்ளிக்ஸ் தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, இந்த மூவி 2015 வந்தது, ஓகே, இது இவங்க கல்யாணம் நடந்துருச்சு, முன்னாடியே நடந்துருச்சு, இப்போ இவர் வந்து இந்த விஷயத்த கேட்கறதுக்கான லைக் ரைட்ஸ் என்ன இவருக்கு இருக்கு, ஓகே. இன்னொன்னு, இந்த ட்ரைலர் வந்ததுக்கு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு இவர் ஏன் நோட்டீஸ் அனுப்பணும்? ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஒரு ஏற்கக்கூடிய ஒரு விஷயமா இல்லை. ஸோ அதனால நாங்கள் போட்ட மாதிரி இதை வந்து தள்ளுபடி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. பட் தனுஷ் தரப்புல அங்கே என்ன சொல்றாங்க, அவங்க அட்வொகேட் PS Raman அவர் தான் வந்து அப்பியர் ஆனார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சீனியர் அட்வொகேட்டு, இல்லை எப்போ வந்தாலும் as per copyright act, I mean section 14 of copyright act, அதுவும் 2012 அமெண்ட்மெண்ட் பண்ண அப்புறம் யாரா இருந்தாலும் ஒரு விஷயம் அவங்க ஃபுல்லாக கான்ட்ரிபியூட் பண்றாங்கன்னும் போது அதோட ஆத்தர் தான் ஒரிஜினல் ஓனர். அது எப்போ இருந்தாலும் லைஃப் லாங் அந்த விஷயம் தான் கேரி ஆன் ஆகும். அப்படி பார்த்தா தனுஷ் தான் இதுக்கு வந்து முழு ஓனர் ஒன்று. ரெண்டாவது, இந்த மூவிக்கு டேரக்டர் விக்னேஷ் சிவன் நம்ம பார்த்தோம், ஒன்றரை பார் ஃபிலிம்ஸ்ல தனுஷ் தான் இதுல ப்ரொடக்ஷன். அவங்க தரப்புல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு 3 செகண்ட் வீடியோவுக்கு 10 கோடி ரூபா கேட்கறது ஒரு பெரிய விஷயமா கிடையாது, பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லும் போது தனுஷ் தரப்புல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, நீங்க வெறும் 3 செகண்டா அந்த இடத்துல பாக்குறீங்க, ஓகேங்களா, ஆனாலும் அந்த 3 செகண்ட்குள்ள வர ஆர்டிஸ்ட் எல்லாமே நான் ஹையர் பண்ணது, அவங்களுக்கு கொடுத்த சம்பளம் என்னாச்சு, அந்த செட்டுக்காக நான் போட்ட காசு என்னாச்சு, நயன்தாரா போட்டிருந்த காஸ்டியூம் ஹேர் ஸ்டைலிஸ்ட் என்னாச்சு, அவங்க சைன் பண்ணிட்டு தானே வந்திருக்காங்க, ஸோ இது எல்லாமே நான் உட்பட்டு தான் வரேன்னு சைன் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க அப்படின்ற பாயிண்ட் அந்த இடத்துல அக்செப்ட் பண்ணப்பட்டது. இப்போ தரப்புல வந்து என்ன சொல்லப்பட்டது நெட்ஃபிளிக்ஸ் தரப்புல அப்படின்னா, 3 செகண்ட் வந்து வீடியோவா இருந்தாலும் அதுல வந்து பிக்சர்ஸ் ஆல்ரெடி சோஷியல் மீடியால வந்துருச்சு, which means public ஆயிடுச்சு இந்த விஷயம். சரி, அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி வந்து கிளைம் பண்ணுவீங்க அப்படின்னு
ரெண்டாவது அந்த சீன்ஸ்லாம் படத்திலே வரல அப்படின்றாங்க.
அதுதான் இவங்க தரப்புல எடுத்த ஒரு விஷயம். அந்த சீன் படத்திலே வரல, அப்புறம் எப்படி நீங்க பப்ளிக்ல வந்திருக்கும்னு சொல்லி, ஏன்னா பிஹைண்ட் the சீன்ன்றதான் ஒரு விஷயமா அங்க இருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் நின்னுட்டு பேசிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு பிக்சர்ஸ் தான் இதுல வந்து இன்க்ளூட் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் முன்னே எடுத்து வச்சதுக்கு அப்புறம் ஜட்ஜு வந்து ஃபைனலாக சொன்ன வார்த்தை என்னன்னா, இல்லை தனுஷ் தரப்புல தான் நியாயம் இருக்கு, அதனால நெட்ஃபிளிக்ஸ் போட்ட மனுவை நாங்கள் தள்ளுபடி பண்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்று, ஏன் வந்து இது மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜூரிஸ்டிக்ஷனா எடுக்கப்பட்டது அப்படின்னா, வண்டர் பார் ஃபிலிம்ஸ் அப்ப இருந்தது வீனஸ் நகர்ல, அதுவும் சென்னை ஜூரிஸ்டிக்ஷன் தான் வருது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த மூவி பெரும்பாலும் வந்துட்டு எடுக்கப்பட்டது, ஷூட் பண்ணப்பட்டது எல்லாமே சென்னையில. ஸோ அதுவும் சென்னை தான். இந்த மூவியோட ப்ரொடியூசர் இருக்கிறது சென்னை தான், தனுஷ். ஸோ இது எல்லாம் பார்க்கும்போது எஸ், மெட்ராஸ் ஹைகோர்ட்க்கு இது ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கு, இந்த கேஸை வந்துட்டு விசாரணைக்கு எடுத்துக்கணும், அடுத்த ஹியரிங் பிப்ரவரி 5ஆம் தேதி அப்படிங்கிறது தான் இதுல கொடுத்த ஆர்டர்.
இப்போ இதில் வந்து நயன்தாரா வந்து அவங்களுடைய டாக்குமெண்ட்ரியும் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதை நடித்தாங்க அப்படின்றப்போ அவங்க கணவர் தான் படத்தினுடைய டைரக்டராக வந்திருக்காரு. அவங்களுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் கூட உரிமையே இல்லையா அதில் வந்து அவங்க எடுத்து போடுறதுக்கு, என்னதான் தயாரிப்பாளர் தனுஷ் இருந்தாலுமே கூட.
இல்ல, உரிமையே இல்லைன்றது இங்க பணம் போடுறது யார் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல். ஏன்னா ப்ரொடியூசர் டேரக்டர் அப்படிங்கிற கான்செப்ட் போகும்போது ஃபுல் ஒரு பேபிக்கு வந்து பர்த் கொடுக்கறது யாரோட கான்செப்ட்? இங்க பேபி பர்த்ன்றது இங்க தனுஷோட விஷயம் தானே. இங்க ஃபுல் காசு போட்டு மூவியை வந்து ப்ரொடக்ஷனுக்கு கொண்டு வரது அவர் தான், அதாவது உருவாக்குறதே இவர் தான். இவங்க எல்லாம் உள்ள அக்ரிமெண்ட் பேஸ்ல தான் உள்ள வந்திருக்காங்க. நான் டேரக்டரா இருக்கேன், நான் ஆக்டரா இருக்கேன், நான் ஆக்ட்ரஸா இருக்கேன் அப்படிங்கிறது தான் அவங்க உள்ள வந்திருக்காங்க.
நயன்தாராவுடைய பணத்தாசையா இது? அந்த அவங்க சொல்லக்கூடிய
ஆக்சுவலி அது அப்படியும் சொல்லப்படுது. ஏன்னா அவங்களுக்குள்ள இதுல இன்னொரு விஷயமும் பார்க்கப்படுது, ரெண்டு விஷயமும் பார்க்கப்படுது. என்னன்னா, நம்ம ஒரு காஃபி வித் டிடியில் ஒன்று பார்த்துருப்போம். பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னா, நயன்தாராவும் இவங்களும் தனுஷும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது தனுஷ் சொல்லியிருப்பார், எதிர்நீச்சல் படத்துல வந்துட்டு அவங்க நான் கூப்பிட்டப்போ உடனே வந்து நடிச்சு கொடுத்தாங்க, காசு கூட வாங்கல அப்படின்னு.
ஆமா, காசு கூட டான்ஸ்லாம்
அப்போ அவ்வளோ ஃப்ரெண்ட்லியா இருக்கவங்க எப்படி இந்த விஷயத்த பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு ஒண்ணு. ஆனா இந்த மோதல் இன்னைக்கு இல்லை நேத்து இல்லை, இவங்களுக்குள்ள பர்சனல் வெஞ்சன்ஸ்ன்ற ஒரு கான்செப்ட் இருந்துட்டே இருந்ததுன்றது ஒரு பக்கம். பட் ஆனா தனுஷ் சைடு பர்சனல் வெஞ்சன்ஸ்ன்றதை தாண்டி லீகல்ன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. இது நயன்தாராவே அந்த இடத்துல அக்செப்ட் பண்ணிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லீகல்ல வேணா நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கலாம், உங்க சைடு எல்லாமே கரெக்டா இருக்கலாம், ஆனா கடவுளோட கோர்ட்டுக்கு நீங்க பதில் சொல்லி தான் ஆகணுன்றதை அவங்க அந்த லெட்டர்லேயே கொடுத்துருப்பாங்க.
இல்ல. இப்ப நயன்தாரா வந்து கேட்டுமே தனுஷ் வந்து கொடுக்கலையா? பர்மிஷன் கேட்டுமே கொடுக்கலையா?
அவங்க சொல்ற தரப்பு என்னன்னா, 2 வருஷமா நான் என்ஓசி கேட்டுட்டு இருந்தேன், கொடுக்கலன்றது அவங்க சைடு. ஆனா தனுஷ் தரப்புல இதுக்காக எந்த விளக்கங்களும் அளிக்கப்படலை இது வரைக்கும். நோட்டீஸ்லயும் வரல, எதுலயும் வரல. மேபி கோர்ட்ல இது ஒரு கொஸ்டின்ஸா வச்சா ஃபர்தர் நமக்கு ஹியரிங்ஸ்ல இதுக்கு மேபி ஆன்சர் கிடைக்கும்.
ஆனா இது வரைக்கும் இந்த வழக்குல வந்து நயன்தாரா தரப்புல வந்து சாதகமா இருக்கா, தனுஷ் தரப்புல சாதகமா?
தனுஷ் தரப்பு தான் லீகலா பார்த்தோம்னா சாதகமா இருக்கு. ஏன்னா ஆஸ் பர் காப்பிரைட் ஆக்ட் படி நம்ம சொன்னோம்னா, இன்னொன்னு இதுல இன்னொன்னு பெருசா பேசப்பட்டது, as per section 14 of copyright பார்த்தோம்னா அதிக உச்சபட்ச அதுல வந்துட்டு நமக்கு இதுவே ஃபைன் அமௌண்ட் 50,000 to 1 லட்சம். ஓகேங்களா? இதை கட்ட தவறினால 1 வருஷம் ஜெயிலு, இவ்வளவுதான். எங்க லாவே இதான் சொல்லுது. எப்படிங்க அது 10 கோடி அப்படின்னும் போது பேஸ் லா இதுதான் சொல்லுது. பட் ஃபேக்டர்ஸ் கான்ஸ்டியூஷன் ஒன்று இருக்குல்ல, கான்ஸ்டியூட்டிங் ஆஃப் ஃபேக்டர்ஸ் என்னென்ன சொல்லுது? இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இவ்வளோ காசு இதுக்கு போட்டிருக்காரு, இதுக்கு போட்டிருக்காரு, இதுக்கு போட்டிருக்காரு அப்படின்னு, இதெல்லாம் சேர்ந்தது தான் அந்த 10 கோடி.
ஆனா இப்ப அந்த 10 கோடி கொடுக்கணும் அப்படின்ற கட்டாயம் வந்து கிடையாது, 1 லட்சமாவும் இருக்கலாம்.
அது எவ்வளோ வேணா இருக்கலாம். 10 கோடி கேட்டால் 10 கோடி கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அது கோர்ட் தான் டிசைட் பண்ண போது என்ன அமௌண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது. அடுத்தடுத்த ஹியரிங்
ஆனா கட்டாயமா இந்த தீர்ப்பு தனுஷ் சாதகமா தான் வருமா?
இது வரைக்கும் இருக்க சர்க்கம்ஸ்டன்சஸ் எல்லாமே நம்ம பார்க்கும்போது தனுஷ்க்கு தான் ஃபுல் ஃபேவரிசமா இருக்கு இந்த இடத்துல.